ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் காஸ்பல் பிரேயர் மினிஸ்ட்ரீஸின் சார்பாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இயேசுவின் வார்த்தை இன்று என்ற நிகழ்ச்சிக்கு அன்போடு கூட நாங்கள் வரவேற்கிறோம். பிரியமானவர்களே, ஒரு வார்த்தை இப்படி சொல்லுகிறது. எரேமியாவின் புத்தகம் 23ஆம் அதிகாரம் 29வது வசனம். என் வார்த்தை அக்கினியைப் போலும் கன்மலையை நொறுக்கும் சம்மட்டியைப் போலும் இருக்கிறது அல்லவா என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமான நண்பு பிள்ளைகளே, ஆண்டவருடைய வார்த்தை எப்படிப்பட்டதாம்? ரெண்டு காரியம் சொல்லப்படுகிறது. ஒன்று, கன்மலையை நொறுக்கும் சம்மட்டி. இன்றைக்கு நமக்கு தெரியும், ஒரு மலையை உடைக்க வேண்டுமென்றால் வெடி வைத்து உடைப்பார்கள். அந்த காலத்தில் ஒவ்வொரு மெத்தடை யூஸ் பண்ணி அந்த மலையை அரசாங்கமானது உடைக்கும். ஒருவேளை அந்த மலையின் மேலே ஏதோ ஒரு ஆஃபீஸ் கட்டணும் அல்ல ஏதாவது ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா அந்த மலைக்கு பாதையை அமைக்க வேண்டும் என்றால் அதற்கான காரியங்களை அரசாங்கம் செய்வார்கள். அல்லது அங்கே ஒரு அருங்காட்சியகம் அமைக்க வேண்டும் என்றால் அதற்கான என்ன காரியமோ அரசாங்கம் அதற்குரிய எல்லா மிஷின்ஸையும் கொண்டு வந்து அங்கே வழியை உருவாக்குவார்கள். பாருங்கள், அது அரசாங்கம் செய்கிற வேலை. ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, என் வார்த்தை அக்கினியை போலும். ஆண்டவருடைய வார்த்தை எப்படி இருக்கான்? அக்கினி என்றால் நெருப்பு, நெருப்பை போல் இருக்கிறது. அப்படி என்றால் என்ன அர்த்தம்? அந்த நெருப்பானது பழையவைகள் மாத்திரமல்ல, தேவையில்லாத எல்லாவற்றையும் சுட்டெரிக்கக்கூடியது. அப்போ ஆண்டவருடைய வார்த்தை இந்த உலகத்தில் இருக்கிற தீமையான காரியங்கள், தேவையில்லாத காரியங்கள், அருவருப்பான காரியங்கள், அவருக்கு பிரியமில்லாத காரியங்கள் எல்லாவற்றையும் எப்படி நெருப்பான சுட்டெரிக்கிறதோ அதே போல ஆண்டவருடைய வார்த்தையானது எல்லாவற்றையும் சுட்டெரிக்கக்கூடியது என்று சொல்லப்படுகிறது. ரெண்டாவது காரியம், அது கண் மலையை நொறுக்கும் சம்மட்டியை போல இருக்கிறதாம். நான் சொன்னேன், மலையை உடைக்க வேண்டும் என்றால் பலவிதமான ஆயுதங்கள் தேவை. சம்மட்டி போன்ற ஆயுதங்கள். இன்றைக்கு மிஷின் வந்து விட்டது, பயங்கரமான இயந்திரத்தை வைத்து உடைக்கிறார்கள். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை அதை விட சூப்பர் பவர்ஃபுல்லானது என்பதை ஆண்டவர் சொல்லுகிறார். ஆக நெருப்பை போன்றும் கண்மலையை உடைக்கிற சம்மட்டியை போலும் இருக்கிறது என்று தேவன் சொல்லுகிறார். இன்றைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில், என்னுடைய வாழ்க்கையில், நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற தேவையில்லாத காரியங்களை சுட்டெரிக்கக்கூடிய அந்த வார்த்தைகளை நாம் வாழ்வாக்குவோம். கண்மலையை உடைக்கக்கூடிய சம்மட்டி போன்ற வார்த்தைகளை நாம் வாழ்வாக்குவோம். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற கண்மலை போன்ற பிரச்சனைகள் மறையும். தேவையில்லாத பிசாசின் கிரியைகள் சுட்டெரிக்கப்படும். அதற்கு நம்ம ஒப்புக் கொடுப்போம். தேவன் வார்த்தையாக இருக்கிறார். அந்த வார்த்தை நமக்குள்ள கிரியை செய்ய நாம் அர்ப்பணிப்போம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே, அக்கினிமயமான உம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கன்மலையை உடைக்கின்ற சம்மட்டி போன்ற உம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய வாழ்க்கையில் கன்மலை போன்ற பிரச்சனைகள் இருந்தாலும் ஆண்டவரே, அக்னி எப்படி சுட்டெரிக்கிறதோ அதுபோல் அப்பா அந்த அக்கினியான சுட்டெரிக்கக்கூடிய தேவையில்லாத காரியங்கள் எங்கள் வாழ்க்கையில் இருக்குமானால் அவையெல்லாம் வெளியேறும்படிக்கு நாங்கள் கட்டளை கொடுக்கிறோம். உம்முடைய வார்த்தையினால் எல்லாவற்றையும் சுட்டெரிப்பீராக. ஆண்டவரே, எங்களுடைய ப்ராப்ளங்கள், ஆண்டவரே, எங்களுடைய தேவையில்லாத காரியங்கள் எல்லாவற்றையும் எடுத்து போடுவீராக. எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். இதை பார்க்கிற எல்லாருடைய வாழ்க்கையில் இருக்கிற தேவையில்லாத காரியங்கள் மாறும்படிக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவானவர் வார்த்தையாய் இருக்கிறார் என்பதை ஒவ்வொருவரும் அறிந்து இந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிய உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பார்க்கிற அத்தனை பேரையும் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.